இஸ்மோனா உஸ்மானான்னு தெரியல. ஆகா அருமையான மாடு, சூப்பர் சூப்பர் தம்பி. எட்டி பிடிக்க எட்டி பிடிக்க, அருமையான மாடு. அதான் மாடு தடுமாறிச்சு, இப்போ ஒன்றும் பண்ணாத தம்பி, இப்ப பிடிக்காத, இப்ப பிடிச்சா கிடையாது, விட்டு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு.
டைனிங் டேபிள் சூப்பர்யா, வாழ்த்துக்கள்.
வர்ற மாடு மாப்பிள்ளை நாயக்கன் அல்லன் சார் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, ஜோரா போகுது. அரவிந்த் மாடு, திருச்சி துவாக்குடி அரவிந்த் மாடு, அருமையான மாடுப்பா. அரவிந்த் மாடு அருமையான
தம்பி பின்னாடி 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 போ.
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. தம்பி எச்சரிக்கை தம்பி, தேவையாது சிவப்பு சட்டை. எத்தனை சினிமாவில சொல்லியிருக்காங்க சிவப்பு கலர் மாட்டுக்கு பிடிக்காதுன்னு. பிடிச்சிட்டு அருமையான மாடு, ஜோரா போகுது. அருமையான மாடுப்பா. அதான் சூப்பர், அருமையான ஜம்பு, ரெண்டு அருமை மேல கம்பு கிங் கோபுரம் மாதிரி சூப்பர், வெரி குட் தம்பி. அருமையான புடி, அருமையான வீரர் வீரர் வீரர், சூப்பர், அருமையா இருப்பா. மாடு வெற்றி பெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கானூர்பட்டி VS Anthonydas மாடுப்பா.
ஃப்ரீயா விட்டீங்கன்னா விறுவிறுன்னு இருக்கும்.
சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பரா போகுது. அரியலூர் மாவட்டம் திருவெங்கனூர் மணி வேத மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
டைனிங் டேபிள் போடுப்பா.
மாடு வெற்றி. முகுந்தன் மாடுப்பா. அதான் சூப்பர் மாடு, அருமையான மாடு,
மாட்டிற்கு கமிட்டி வழங்க போற அண்டா. ராஜா பாஸ் ஆக கூட, பாஸ் ஆக பின்னாடி போய்க்க, டைம் இல்ல. பின்னாடி போ, பின்னாடி போய்க்க.
அருமையான மாடுப்பா. திமு திமுன்னு எல்லாத்தையும் தள்ளி விட்டு போயிடுச்சு. சூப்பர். வினிஸ் ப்ரொமோட்டர்ஸ் TL Justin வந்த மாடுப்பா. வல்லம் சமூக மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு, ஒரு ஆள் படி விட்டுரு. மாடு மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு.
மாட்டிற்கு ஒரு அண்டா போடுங்க.
பெரியசாமி மாடுப்பா. அதான் அருமையான மாடு, ஜோரா போகுது, சூப்பரா போகுதுப்பா. நிலமதுர மரியாதைக்குரிய அன்பண்ண என்ன சரவணன் மாடு, திருச்சி மாவட்டம் நடராஜபுரம் திவான் ரஞ்சித் ஒரு மாடு, சூப்பர், அருமையான மாடுப்பா.
மாட்டிற்கு கமிட்டி வழங்கும் ஒரு dining
ஆதா ஆதா அடடா, சூப்பர் மாடு, அருமையான மாடு. அண்ணன் சரவணன் மாடு, சூப்பர் மாடு. தீவான் நடராஜபுரம் தீவான் ரஞ்சித் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. நல்ல மாடு, மாடு வெற்றி பெற்றது. பிடிச்சிட்டு போங்க, டைம் இல்ல, பிடிச்சிட்டு போங்க. நிறைய மாடு இருக்கு தம்பி, தயவு செய்து பிடிச்சிட்டு போங்க. மாடு வெற்றி பெற்றது, பைசா கொடுத்து விடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பாப்பனையன்பட்டி lorry driver பிச்சை மாடுப்பா.
dining table, dining table, dining table, dining table, dining table, மாட்டு டைனிங் டேபிள் ஆட்டோ
மாட்டின் பேர் மாறன், சோழன் குரூப் சார்பு வந்த மாடு. மாட்டின் பேர் மாறன் மாறன். சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அண்டா போடு. ஏய் ஜோப்பர் ஜோப்பர் பண்ணி அவ்வளவு
அருமை, சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டு கமிட்டி
பட்டி கருப்பையா மாடுப்பா, கருப்பு பிரதர்ஸ் புதுப்பட்டி. மாட்டுக்கு பரிசு கிடையாது. அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாடு கொலை விடு, கொலை பின்னாடி போனா பரிசு.
மாடு மாதாக்கோட்டை ஆள்புக்கு வந்த மாடு. வல்லமுதூர் பட்டவன் மாடுப்பா. வல்லமுதூர் சூப்பர் மாடு. ஆறு சரவணன் மாடு, திருச்சி மாவட்டம் கூத்தைப்பார் தன்ராஜ் ஊத்தியம் தன்ராஜ் மாடுப்பா.
ஏ அண்டா போடு.
அருமையான. இங்க பாருங்க, மேல பாருங்க,
மாடை பிடிக்காத, ஏ மாடை பிடிக்காத, மாடை பிடிக்காத ராஜா.
மாட்டை பிடிக்காதீங்க.
ஏ உடுப்பா, மாடை உடுப்பா, மாடு பரிசு இல்ல, மாட்டுக்கு பரிசு.
தஞ்சாவூர் வண்டிக்கார திரு சதீஷ் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பரா போகுது, சூப்பரா போகுது. வெள்ளக்கோட்டை தாண்டி போங்க. அருமையான மாடு. தச்சனத்து விநியோகம் ஆரோக்கியராஜ் மாடு. மாதாக்கோட்டை இன்ஜினியர் ரேவத் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஒரு ஆள் முயற்சி பண்ண மாடு ரிட்டன். சூப்பர் தம்பி, அருமையான குடி, சூப்பர் தம்பி. விடுங்க ஜாய். சூப்பர், அருமையான மாடு. டெம்போஸ் கொண்டு சீக்கிரம் அமுச்சு விடுங்க. அருமை. ராயராம்பட்டி பிபி பிரதர்ஸ் மார்க் மாதாக்கோட்டை, மாதாக்கோட்டை மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பர். சாமி பட்டவன் கோவில் மாடு, மாட்டின் பெயர் சாமி.
உரிமையாளர் பின்னாடி போய்ங்க ராஜா, பின்னாடி போய் உரிமையாளர் பின்னாடி போய்ங்க.
அருமையான படி, அருமை. ஆனா சூப்பர். 3 பேர் முயற்சி பண்ணாங்க, மூணையும் கழட்டி விட்டுருச்சு.
ஏய் பின்னாடி போய், பின்னாடி மாடு உரிமையாளர். ஏய் பா ராஜா, மஞ்சள் சட்டை, மஞ்சள் சட்டை.
தம்பி மாடுபிடி வீரர் ரெடி இல்லப்பா.
ஏய் போயா பின்னாடி, அது ஓயா.
நல்ல மாடு தம்பி, நீங்க உள்ள நிக்காதீங்க, வெளில போங்க. சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடு, சூப்பர் சூப்பர். ஆனா ஆனா விட்டுறாத, விட்டுறாத தம்பி, விட்டுறாத. அருமையான படி, அருமையான வீரர், விட்டுறாத, விட்டுறாத தம்பி. சூப்பர் சூப்பர் மாடு வீரர், வீரர் மாடு சூப்பர் வீரர், சூப்பர் வீரர், வீரர் வீரர் வெற்றி பெற்றார். உற்சாகமாக கைத்தட்டுங்க. சூப்பர் தம்பி, அருமையான படி.
ஏய் ஏய் ஏய்
அவர் பிடிங்க சார், பிடிங்க. உங்க மாட்டை பிடிக்க கூடாதுன்னு எதுக்கு நீங்க அழைச்சிட்டு வரீங்க?
அவனை புடிப்பா சிட்டரசு.
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, ஜோரா போகுது மாடு. திருச்சி கேசவ காளை, அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆள் முயற்சி பண்ண விட்டு மாடு வெற்றி பெற்றது. அதுல ஏகரியம்மன் கோவில் காளை மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் மணிக்கு வந்த மாலை சூப்பர். இபி மணிக்கு வந்த காலை அருமையான மாடு, சூப்பரா போகுதுப்பா.
அவங்களுக்கு கொடுங்கப்பா, நீ குடத்தை வாங்கிப்பா. கிரீன் டி ஷர்ட் உன் குடத்தை வாங்கிக்க என்ன? ஏய் கிரீன் டி ஷர்ட் நீ போய் குடம் வாங்க என்ன? ஒன்னு சொல்றேன், போய் குடத்தை வாங்கிக்கடா.
மாட்டு கொண்டு வந்து குடத்தை வாங்க கூச்சப்படுறாப்ல. சூப்பர், அருமையான மாடுப்பா. சப்பானி கருப்பு துணை நட்டமுகிலுடைய ஐயனார் கோவில் காளை மாட்டை புடிச்சா 10,000 ரூபாய் ரொக்க பரிசு, ஒரு ஆட்டுக்கடை. அருமையான மாடுப்பா, சூப்பரா போயிடுச்சு. சார் பிரதர்ஸ் மாடு, புதுக்கோட்டை மாடு, குப்பம்பட்டி பாலமுருகன் கோவில் காளை விட்டு மாடு வெற்றி பெற்றது. விட்டு 2 கட்டைக்கு மேல போயிட்டா 2 பேருமே மாடு. அதான் அருமையான மாடு, ஜல் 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 போகுதுப்பா. சலக்கு சலக்கு சலக்குன்னு போகுது. மாடு வெற்றி பெற்றது, பரிசு வாங்கிக்கங்க. அண்ணே ஆடு அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. ரேவந்த் கண்ட மாடு, திருச்சி ஐயா.
பின்னாடி போ ராஜா, பின்னாடி போ ராஜா. இங்க பாரு, ஏய் ப்ளூ ஷர்ட்.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
மாட்டுக்கு டைம் கூட
கோவில் பெரம்பூர் சமூக மாடு, சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா, ஜோரா போகுதுப்பா.
மாட்டிற்கு டைம்.
அருமையான மாடு, சூப்பரான மாடு. புறா தம்பி, நல்லா புடி. மாட்டின் உரிமையாளர் வேண்டாப்புல புடி. சூப்பர் மாடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். பிடிக்கிறதுக்காக மாடுபிடி வீரர் வச்சு சூப்பர் மாடுப்பா. முடக்கத்தான்பட்டி மணி சார்பான மாடு. திருப்பந்துருத்தி சூப்பர் மாடு. பிச்சை மாடுப்பா. காரியக்காரர் பிச்சை மாடு சூப்பர். காரியார மாட்டை கணக்கச்சிதமா பிடிச்சிட்டா.
மாட்டு உரிமையா பின்னாடி போயிடு.
மாட்டின் பெயர் போஸ். நல்ல நல்ல பேர். சுபாஷ் சந்திர போஸ் முழுமையா வைங்கண்ணே. அருமையான மாடு.
நிக்காதீங்க.
நண்டம்பட்டி ராஜ் ஜோதிவேல் மாடுப்பா. சூப்பர். ஆகா அருமையான உத. பெரிய மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி. ஆகா சூப்பர். ஒரு ஆள் விட்டு கொடு தம்பி, விட்டு கொடு, விட்டு கொடு. சூப்பர் மாடு. விட்டுறாத விட்டுறாத. அருமையான புடி தம்பி, சூப்பர். ஜோரான புடி. மகாராஜா சில்கஸ் ஒன்னொரு பட்டு போடுவார். ஆகா சூப்பர், அருமையான மாடு. இது உள்ள காட்சி. இவருக்கு அண்ணனும் தங்கச்சி.
இருக்கு.
அருமையான மாடு. மாடு அவுத்து வச்சா சூப்பர். ரோஜா குலுங்க குலுங்க போகுது. புதுக்கோட்டை மாவட்டம் குளப்பம்பட்டி ஆர் கிருபாநிதி மாடுப்பா. மாவட்டம் குளப்பம்பட்டி ஆர் கிருபா மாடுப்பா. கிருபாநிதி மாடு. மாட்டின் பெயர் கொம்பன். ஆகா சூப்பர். கொம்பன் கொம்பன். விட்றா தம்பி. ஆகா. மதுரை மாவட்டம் இடையாப்பட்டி ஆட்டி வியாபாரி பெருமாள் சாமி மாடு. அருமையான மாடு. விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு. ஆட்டி தம்பி விடாம புடி. அருமையான புடி. சூப்பர் புடி தம்பி. திரும்ப உள்ள போயிடுச்சு. விடுங்க தம்பி. அருமையான புடிப்பா. அருமையான புடி. அருமையான வீரர். சூப்பர். ஒண்ணு நின்னுங்க நின்னுங்க. சூப்பர். ஆகா கரண்டி விட்டுருச்சு. அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மாடு வெற்றி. சூப்பர். அழகான மாடு. சூப்பர் மாடுப்பா. ஆகா அருமையான மாடு. சூப்பர் மாடு. நல்லது. அருமையான மாடு. சூப்பர் மாடு. மாட்டை புடிச்சா சூப்பர். 5000 ரூபாய் ரொக்க பரிசு. அருமையா பரிசு. பரிசு அறிவிக்க மாட்டாங்க. வாங்கி போற. ஆகா ஆகா சூப்பர் சூப்பர். ஒரே புடி, ஒரே புடி. ஆகா சூப்பர். 4-5 பேர் முயற்சி பண்ணாங்க. ஜோரா முயற்சி. சூப்பர். GR Rajasekar பார்ப்பா. GR Rajasekar சார்பா மாடுப்பா. ராஜ் ஆடியோசி ஜேபி மாடு. ராஜ் ஆடியோசி ஜேபி மாடு. GR Rajasekar. ஆகா சூப்பர் சூப்பர். அருமையான குடி தம்பி. விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. மாடு முயற்சி பண்ணது, வீரரும் முயற்சி பண்றாரு. யாரோட முயற்சி வெற்றி பெறுன்னு பார்ப்போம் தம்பி. சூப்பர். இன்னும் ஒரு சுத்து முழுசா நேரம். இன்னும் ஒரு சுத்து நின்னு. இன்னும் ஒரு சுத்து முழுசா. சூப்பர் சூப்பர். வீரரும் சூப்பர், மாடும் சூப்பர். வீரர் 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 வெற்றி பெற்றார். உற்சாகமா கைத்தட்டுங்க. சூப்பர் தம்பி. அருமையான புடி.
டைனிங் டேபிள்.
ஆறு இந்த மாடு சீட்டு வரல. சூப்பர் மாடு, பெரிய மாடு, விஷ மாடு சீட்டு வரல. ஆகா கருப்பு ஆவேசமா ஆடுறாரு. சூப்பர். அருமையான மாடு. மாடு அவுக்கல மாடு.
மாட்டு உரிமையெல்லாம் பின்னாடி போய்ங்க.
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு, ஜோரா போடுப்பா. தொடர்ந்து எல்லா வாடிக்கையும் வருவாங்க இருக்கு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, விட்டுறாத. நல்ல மாடு, பாய்ச்ச மாடு, விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. சூப்பர். வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை பிடிக்காத, காலை கெட்டி போடக்கூடாது, கவனமா இருப்ப. சூப்பர், நல்ல வீரர் தம்பி, விட்டுறாத. எல்லை கோட்டை தாண்டிரு, எல்லை கோட்டை தாண்டி தம்பி. அருமையான மாடு. அரியலூர் மாவட்டம் புகழ்பெற்ற முடிவென்றார் பால்காரர் மனோகர். சூப்பர் சூப்பர், சங்கு சக்கரம், சங்கு சூப்பர் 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 பா. அருமையான மாடு. உண்மையிலே பட்டி அன்பு சாம்ராஜ்யம் கூழ் பானை மாடு. மாட்டை புடிச்சா 10,000 ரூபாய். ஆரோக்கியமா இருக்கலாம். அது நல்லா கூழ் குடிப்பார் போல இருக்கு. அதனால அவருக்கு செல்ல பேர் கூழ் பானை. கூழ் பானை மாடு. மாட்டை பிடிச்சா சூப்பர் சூப்பர், அருமையான படி தம்பி, விட்டுறாத. விட்டுட்டே தம்பி, போச்சே. கூழ் பானை போச்சு, கூழ் பானை போச்சு. வா, கூழ் பானைக்கு ஒரு அண்டா கொடுங்கப்பா.
மாட்டுக்கு டைனிங் டேபிள்,
டைனிங் மாதாக்கோட்டை இன்ஜினியர் ரேவந்த் வந்த மாடு. செருவா விடுதி அம்பா குரூப்ஸ் RV Palani Muthaiyan மாடுப்பா. RV Palani Muthaiyan மாடு. மாதாக்கோட்டை ரேவந்த் சார்பாக சிறுவா விடுதி பழனி முத்தையன் மாடு, ரேவந்த் வந்த மாடுப்பா. இன்ஜினியர் ரேவந்த் வந்த மாடு புடி. ஆனா சூப்பர் மாடு. கொம்ப புடிச்சிட்டு தம்பி, விட்டுறே, பிடிச்சாலும் கிடையாது. போ போ, ரெண்டு பேரும் அப்படியே போ. மாட்டு உரிமை மானோஜ்பட்டி பிசாஸ் மாடு, மாரியம்மன் அரவிந்த் மாடுப்பா. நான் மன்னர்களோட பேர் இருக்கு.
பின்னாடி போயிட்டே
கருப்புசாமி துணை. தஞ்சாவூர் மாவட்டம் குருவாடிப்பட்டி MS சக்தி மாடுப்பா. அருமையான மாடு. மாட்டின் பெயர் சிவன். தொட்டு கும்பிடு அண்ணன் போலீஸ் சிலம்பரசன் மாடுப்பா. போலீஸ் சிலம்பரசன் மாடு. குருவாடிப்பட்டி இனியன் மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மாடு திரும்ப வருகிறது. சூப்பர், அருமையான சூப்பர் மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் பூட்டி விட்டு இனியன் மாடு வெற்றி பெற்றது.
மாடு கையில விடுங்க.
மாடு ஒரு டைனிங் டேபிள் போட்டுருங்க. என் பேரை ஒழுங்கா சொல்லுங்கிறான் நம்ம சிங்கவள நாடு குளி. அருமையான மாடு, சூப்பர் மாடு. அருமை அருமை, சூப்பர் சூப்பர்,
இந்த மாட்டிற்கு லாரி
அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாட்டின் பெயர் கில்லர். மாட்டை பிடிச்சா 10,000 ரூபாய் ரொக்க பரிசு. அருமையான மாடு. வருகை பருகை சேர்மன் ராஜேந்திரன் மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, கொம்பை பிடிக்காத, கொம்பை நல்லா பிடிச்சிட்ட தம்பி. விடு, மாடு வெற்றி பெற்றது, விட்டுரு.
மாட்டுக்கு கொடை போடுங்க, கொடை.
உங்க ரெண்டு பேர் பேச்சுவார்த்தையும் வெளில போய் பேசி முடிச்சுட்டு வாங்க, யார் பிடிக்கிறது தம்பி. விட்டுருங்க தம்பி, வாழ்த்துக்கள். நிக்கிறது களைப்பா இருக்கனால மாட்டு மேல நல்லா சாஞ்சுக்கிற. தஸ்மிக் மாடு வெற்றி பெற்றது. வள்ளிப்பட்டி பையன் மகன் சக்தி மாடுப்பா. சூப்பர் மாடு, மாடு மாடு தம்பி. தண்டித்தட்டு ஊராட்சி மன்ற தலைவர் மாடு. தண்டிதம் பட்டா தம்பி, தப்பா எழுதிருக்கீங்களா? தண்டிதம் பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் மாடு. ஆனா சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா. ஆனா சூப்பரா கட்டிப்பா, அருமையான மாடு. பரவாயில்ல தம்பி. சொல்லுங்க, ஒரு பட்டு புடவை, ஒரு டைனிங். ஒரு ஆள் படி தம்பி, விட்டு சூப்பர், நல்ல போயிடுச்சு. தேசமலைப்பட்டி KPS மணி மாடு சூப்பர். அண்ணே இப்ப முன்னாடி குடிச்சா பிடிச்ச பரிசு கொடுங்க.
வாட்டர் பாட்டிலுக்கு ஜோசப் வாட்டர் சப்ளை வழங்கும்
திருமங்கலம், கோபி திருமங்கலம், லிதிக் வர்மா மீண்டும் கருணா, லிதிக் வர்மா மீண்டும் வரா. ஆகா அடடா சூப்பர். மாடு அவுக்கல, மாடு அவுக்கல இருந்தாலும் விளையாடுது. சூப்பர், அருமையான மாடு. மாடு நகர்கின்ற பழமை மாறாத மாதா கோட்டை கோட்டை சூப்பர், அருமையான மாடு. விட்டு தம்பி. வீரர்களையும் அதிகமாக தொழிலதிபர்களையும் அதிகமாக ஆசிரியர்கள் கொண்ட கோட்டை நமது மாதா கோட்டை. சூப்பர், விட்டு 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 super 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 super. இல்ல எல்லை கோட்டை தாண்டி தம்பி, எல்லை கோட்டை RS Panneerselvam VS Surya தம்பிகள் மாடு மாடு. கருடன் Jallikattu அடுத்த அடுத்த வேகமா கொடுங்க. முடிஞ்சா பிடிக்கிறாப்பா. நின்னு புடி, நின்னு புடி, நெருங்கி புடி, தொட்டு புடி, திரைய தட்டி புடி, போட்டு தெரியும். 5 நிமிஷம் தான் இருக்கு. பரிசு அள்ளி அள்ளி கொடுக்கலாம். அல்ல கொள்ளாத அச்சய மாதிரி மாதிரி கொடுக்கலாம். மாலா கோட்டை இன்ஜினியர் பெண்ணுக்கு அந்த மாடுப்பா. கூடலூர் கொம்பு நினை திருமங்கல கோட்டை சத்தியவதி மாடு சூப்பர். பேருமா கொடுங்க. எங்க பேர் இருக்கு? ஆனா பேரே இல்லனே. முடிஞ்சா புடிச்சு பாரு. இளையராஜா பிரதர்ஸ் திருச்சி பகவதி சூப்பர். ஆறா கொம்ப முடியாத, கொம்ப முடிக்காத விட்டு மாடு வெற்றி பெற்றது. மாடுப்பா. திருச்சி மாவட்டம் நத்தமலை பத்தி அடைக்கலதாஸ் மாடு. அருமை அருமை, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. ஜோரா போய் சூப்பரா போய்ப்பா. மாடு வெற்றி பெற்றது. பட்டி SKRT கடை மாருதி மாடு சூப்பர். கொடுப்பா, ஸ்ட்ராங்கா போடுப்பா. மாடுப்பா, ரவி மாடுப்பா. புதுக்கோட்டை மாட்டா. விட்டு தம்பி விட்டு. ஆனா ரெண்டு பேரும் அதுக்கு மேல போடுங்க. Jallikattu களை கட்டுதுப்பா. Jallikattu களை கட்டுது. அற்புதம் மாடுப்பா. மாட்டின் பேர் அப்பு தம்பி. அப்படி விட்டு எல்லாருக்கும் பொங்கல், அடுத்த பொங்கலுக்கு வாழ்த்துக்கள். பெரிய மாடு போய் பிடிக்க மாட்டீங்க, சின்ன. ஆனா சூப்பர் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். கேட்டு சேவனாங்க மாடு வெள்ளையா இருக்கு. கடைசி ஒரு மாடுப்பா. ஆடியோ மாடு உத்தரவு. கடைசி ஒரு மாடு.
இந்த மாடோட அடுத்த மாடு கடைசி. இந்த மாடோட அடுத்த மாடு கடைசி. இந்த மாடோட அடுத்த மாடு கடைசி.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடுப்பா. அடுத்த ஒரு டைனிங் டேபிள்ப்பா. நல்லப்பா, ஏதாவது நல்ல மாடு விளையாண்டுச்சுன்னா அந்த மாட்டுக்கு சைக்கிள். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஆகா அருமை அருமை, சூப்பர் மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு.
டோக்கன் நம்பர் 112 அரவிந்த் 12 மாடுகளை பிடித்து முதல் வீரர் என்ற பெருமையை பெறுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் தெத்துவாசல்பட்டியை சேர்ந்த அரவிந்த் டோக்கன் நம்பர் 112 9 மாடுகளை பிடித்து முதலிடம் பெறுகிறார். அவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் அருமையினர் அருளானந்த சாமி அவர்கள் வழங்கும் பல்சர் பைக் ஒன்று.
தஞ்சை சோழ தேசம், சோழ தேசம் என்று வெற்றி பெறும் சோழ தேசம் தஞ்சை. அருமை தம்பி அரவிந்த், தெத்துவாசல்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம். எஸ்ஐ படிக்கிறார். எஸ்ஏஎஸ்எம் கல்லூரியில் படிக்கும் அருமை சகோதரர் அரவிந்த் அவர்களுக்கு அவர் படிப்பில் நிறைய படித்து வெற்றி வீரராக திகழ எங்களுடைய அருமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். லூர்து மாதா Jallikattu பேரவை சார்பில் ஒரு
எடுப்பா, எடுக்கலையா? எடுங்க சொன்னேனே.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு பலத்த கரவொலி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்ல பலத்த கரவொலி, பலத்த கரவொலி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி போட்டோ எடுக்கப்பா, video photo. Thank you, thank you very much. அனைவருக்குமே நன்றி, வாழ்த்துக்கள். யாதொரு சிறு சிறு காயங்களோடு முடிந்ததற்காக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்டேஜை பாரு எப்படி கவுந்துருக்குன்னு.
அதை அற்புதமாக நடந்து முடிந்த சோழ தேசத்தின் முதல் Jallikattu மாதாக்கோட்டை ஜல்லிக்கட்டிற்கு ஆய்வு செய்து அனுமதி அளித்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும் மற்றும் மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தீயணைப்புத்துறை துறையை சார்ந்தவர்களுக்கும், மரியாதைக்குரிய பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும், மரியாதைக்குரிய நேர்மை மிக்க காவல்துறை கண்காணிப்பாளர் ஐயா கணேஷ்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையில் கணேஷ்குமார் சாருடைய பங்களிப்பு அரிது பெரிதானது. ஐயாவின் குணம் இது அல்ல. இருந்தாலும் இங்கு வந்து இந்த Jallikattu சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று எல்லா தவறுகளையும் சில தவறுகள் எல்லாம் உடனடியாக களைந்து அதிகாரிகளுக்கு உத்தரவு அளித்து சிறப்பாக இந்த Jallikattu போட்டியை நடத்தி கொடுத்த காவல்துறை அனுதினமும் அமைதி காத்து ஆள்வோரை பாதுகாத்து சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டி நேற்று இரவிலிருந்து காவல் பணியாற்றிய அனைத்து நிலை அதிகாரிகளுக்கும் காவல் கடநிலை ஊழியர் அமைக்கப்பட்ட அனைத்து காவல்துறை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பாக Jallikattu போட்டியை நடத்துவதற்கு அரும்பாடுபட்ட தலைவர் மரியாதைக்குரிய.